அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு ஒரு அழகான ஒரு விஷயம் நாம் ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? என்ன விஷயம்னா, ஹனுமார் வாலில் மணி அழகாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த மணி ஹனுமார் வாலில் எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம். அது எப்படி வந்தது அப்படின்னா, ராமர் ராவணாசுரன் யுத்தத்தில் அந்த கடைசி நாள் வந்து இந்த சிக்லிங்கர்கள் அப்படின்னு ஒரு வானர கூட்டம் இருக்குது. அது வந்து 1000 எண்ணிக்கை இருக்கும். குட்டி குட்டியான ஒரு விரல் சைஸில் தான் அந்த சிக்லிங்கர்கள் வந்து இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து ராமர்கிட்ட நாங்களும் உங்கள் கூட யுத்தத்துக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லுங்க. நம்ம புன்னகை மன்னனான ராமர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பரவாயில்ல, இவ்வளோ சேனைகள் எனக்கு இருக்காங்க, நீங்கள் வந்து சின்ன சின்னதாக இருக்கீங்க, உங்களால் என்ன பண்ண முடியும், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் எல்லாம் போய் யுத்தம் பண்ணிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கும் நெகங்கள் பற்கள் எல்லாம் நல்லாவே கூறாவே இருக்குது, நாங்களும் வந்து ராவணாசுரனை பிறன்றதோ ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறதோ ஏதாவது பண்ணுறோம், அதனால் நாங்களும் யுத்தத்தில் உங்களுக்காக ஹெல்ப் பண்ண வர்றோம் அப்படின்னு சொல்லும்போது ராமரும் அது வந்து ஏற்றுக்கிறாங்க, சரி வாங்க அப்படின்ட்டு. அப்படி இந்த இவங்க 1000 பேரும் கூட்டமாகவே தான் இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இவங்க யுத்தம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ராவணாசுரனோட தேர்லிருந்து ஒரு மணி அப்படியே உருண்டு வந்து இவங்க மேலே அப்படியே விழுந்துருது. இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. இவங்க தான் குட்டி குட்டியாக இருப்பாங்க. அந்த மணியை தூக்கிட்டு அவங்களால வெளியே வர முடியல. அப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம், நம்ம தலைவரான ராமர் நாமத்தை சொல்லுவோம் அப்படின்னு அதில் மூத்த ஒரு வானரம் வந்து சொல்கிறாங்க. அப்போ சரி எல்லாருமே அதை பண்ணலாம் அப்படிங்கும்போது சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்படியே அவங்களால எதுவுமே பண்ண முடியல வெளியே வர்றதுக்கு. அப்போ அவங்க அவங்க தலைவரான ராமா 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 ராமானே சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வந்து ராமனோட மகிமையும் சேருது. அப்போது சாயங்காலம் எல்லா வானரங்களும் வந்தாச்சான்னு கணக்கு பார்க்கும்போது சிக்லிங்கர் அப்படிங்கிற அந்த கூட்டத்தையே காணோம் அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. அப்போ சொன்ன உடனே அப்போ எல்லாரும் போய் தேடுங்க, திசைக்கு ஒருவராக போய் தேடுங்க அப்படிங்கும்போது இவங்க ராமா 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 ராமான்னு சொல்கிற அந்த சத்தத்தை கேட்டுட்டு, ஓ இந்த மணிக்கு அடியில் இருக்காங்க அப்படின்ட்டு அந்த மணியை வந்து அனுமார் தன்னோட வாலில தூக்கி அந்த 1000 சிக்லிங்கர்களை காப்பாற்றுறாங்க. அப்படி காப்பாற்றும் போது ராமர் சொல்கிறாரு, அழகான உனக்கு உன்னோட வாலில அழகான மணியும் அது அழகாக இன்னும் உன்னை அழகு சேர்க்குது, அந்த மணி வந்து உன்னோட வாலிலேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு ராமர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த மணியை நம்ம அனுமார் வாயில சேர்த்திட்டாங்க. அதுதான் அந்த ஹனுமார் வாலில மணி வந்த கதை. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? RAJESWARI KANDAKUMAR from Gobichettipalayam.